அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருப்பது வந்து பார்த்திங்க அப்படின்னா, பற்களோடு ஒரு குழந்தை பிறக்கும்போது பல்லோடு சேர்ந்து குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தையோட குலம் எல்லாமே அழிஞ்சிடும். அவங்க வம்சாவளியே அழிஞ்சு போகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே நேரத்தில் ஒரு 6 மாதத்துக்குள்ளே பல்லு அந்த குழந்தைக்கு முளைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக தந்தைக்கு வந்து கண்டம். 3 மாதத்துக்குள்ளே முளைச்சாலும் சரி, 3 மாதத்துக்குள்ளே பல்லு முளைச்சிச்சு அப்படின்னா அந்த குழந்தைக்கே வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் வந்து பாதிப்புகள் வந்து ஏற்படும். பல்லு வந்து எப்போதுமே ஒரு குழந்தைக்கு 6 மாதத்துக்கு அப்புறம்தான் முளைக்கணும். அப்படி ஒரு வேளை முளைச்சிருச்சு அப்படின்னா என்னங்க பண்ணுறது? பரிகாரம் வேணும்ல. அதுக்கு தான் ஸ்ரீ பரமேஸ்வரனுக்கு அபிஷேகம், ருத்ர அபிஷேகம் வந்து பண்ணி ஒரு தாய் தந்தை 2 பேரும் வந்து போய் அவங்க குழந்தையோடு சேர்த்து பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த கண்டங்கள் தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு நம்ம தெரிவிச்சுக்கலாம். நல்ல ஒரு பணக்காரங்களா இல்லை பெரிய லெவலில் நல்லபடியாக இருந்தாங்க அப்படின்னா தங்கத்தால் ஒரு பல்லு செஞ்சு அந்த பல்லை போய் ஒரு அம்மனுக்கோ அல்லது சிவன் கோவிலில் ஏதாவது ஒரு கோவிலுக்கோ போய் அதை வந்து தானம் கொடுத்துட்டு பிள்ளையோட பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது சிறப்பு. குறிப்பாக தங்கத்தால் பல்ல செய்ய முடியல அப்படின்னா மற்ற அபிஷேகம் பண்ணிட்டு வந்தாலும் ஓரளவுக்கு இருக்கிற பிரச்சனையை வந்து சரி செஞ்சுக்கலாம். நம்ம மெயினாக கவனிக்க வேண்டியது, ஒரு குழந்தை பிறந்த உடனே பல்லு எப்போது முளைக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப கவனமாக கையாள வேண்டும். ஏதாவது பரிகாரம் தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.